Sun டிவியில் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க ஒரு சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது அதுக்கான கிளைமேக்ஸ் ஷூட்டிங்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த நியூஸை அந்த சீரியலை நடிச்சிட்டு இருக்க ஹீரோயினே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் நான் பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க அருவி சீரியல் தான் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. அருவி சீரியல்ல அருவி கேரக்டர் நடிக்கிற Jovika as a Aruvi for one last time அப்படின்னுட்டு இந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்தே அருவி சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. Aruvi serial climax day shooting spot அப்போ டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த போட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அருவி சீரியல் நான் பிரைம் டைம்ல சன் டிவில மதியம் பன்னெண்டு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. லான்ச் ஆனப்போ மதியம் ரெண்டு மணிக்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ டைம் சேஞ்ச் ஆகி மதியம் பன்னெண்டு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. கிளைமேக்ஸ் டே ஷூட்டிங் ஸ்பாட்ல டீம் மொத்தமும் இருக்க இந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. Words can't explain how much I am going to miss this team அப்படின்னுட்டு இந்த மெசேஜை ஜோவிகா ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் ஒன்ல சீரியல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப வருஷமா இந்த டீம் மெம்பர்ஸ் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சீரியல் முடியிறப்போ ரொம்பவே வருத்தமாக தான் இருக்கும். அந்த மெசேஜையும் ஜோவிகா ஷேர் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் ரீசெண்டாக தான் அன்பேவா சீரியல் முடிஞ்சது. பிரியமான தோழி சீரியலோட கிளைமேக்ஸும் லாஸ்ட் சண்டே தான் டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. இப்போ ரெண்டு சீரியலை தொடர்ந்து அடுத்த சீரியலான அருவி சீரியலோட கிளைமேக்ஸும் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. சன் டிவியில் நான் பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க அருவி சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது. எவ்வளோ பேர் இந்த சீரியலை மிஸ் பண்ண போறீங்க? அடுத்து வரப்போற நியூ சீரியலுக்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.